Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த புதியதொரு வாரத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் புதிய நாட்களை ஆசிர்வாதமாய் கொடுக்கின்றார். அவர் நம்மை நினைவில் கொண்டபடியினால்தான் நாம் இந்த புதிய வாரத்திற்குள், புதிய நாளுக்குள் பிரவேசித்திருக்கிறோம். இரவில் நம் ஒவ்வொருவருக்கும் நல்ல நித்திரையை கொடுத்து அழகான விடியலை இறைவன் நமக்கு காண செய்கின்றார். இதோ நம்முடைய வாழ்நாளில் இன்னொரு நாட்களை ஆண்டவர் ஒரு சேதமுமின்றி நமக்கு சேர்த்து கொடுத்த வண்ணமாய் இருக்கின்றார். அப்படிப்பட்ட இறைவனுக்கு உள்ளார்ந்த மனதோடு நன்றி சொல்லுவோம். இந்த வாரம் நாம் தியானிக்கக்கூடிய வார்த்தையின் தலைப்பு இன்னதென்றால், சகலத்தையும் செய்ய வல்லவர். இதற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோபு அதிகாரம் நாற்பத்தி இரண்டு இறைவார்த்தை இரண்டு. நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன் அதனை. நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், நீர் நினைத்தது எதையும் தடுக்க இயலாது. அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் இறைவன் சகலத்தையும் செய்ய வல்லவராயிருக்கின்றாராம். அவர் நினைத்த காரியத்தை எவராலும் தடுக்க முடியாதாம். அதாவது மனிதனாலும் அல்லது மற்ற சக்தியாலும் தடுக்க முடியாது என்று இந்த வார்த்தை கூறுகின்றது. உங்களுக்கென்று ஆண்டவர் தீர்மானம் செய்ததை நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார். அதில் தடை ஏதும் இருக்காது. அதை தடை செய்ய ஒருவராலும் முடியாது என்று இந்த வார்த்தை நமக்கு தெளிவாக கூறப்பட்டிருக்கின்றது. இந்த நாளில் இறைவன் நமக்கு செய்யவிருப்பதை இந்த உலகமே எதிர்த்து நின்றாலும் அவர் நினைத்ததை செய்து முடிக்காமல் இருக்க மாட்டார். ஆம் பிரியமானவர்களே, இதோ நம்முடைய பாதைகளில எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டு இருந்தாலும், இதோ கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு எல்லா திசைகளும் மூடப்பட்டு இருந்தாலும், புதிய புதிய சுவர்கள் எழுப்பப்பட்டதாய் இருந்தாலும், ஆண்டவர் நமக்கென்று ஐந்தாவதாக ஒரு புதிய வழியை அவர் திறப்பார். அப்படியாய் அவர் திறக்கக்கூடியவராய் இருக்கிறார். அது எந்த வழி தெரியுமா? அந்த ஐந்தாவது வழி எதுவென்றால், உங்கள் தலையை உயர்த்தி பாருங்கள், பரலோகத்தை பாருங்கள், அங்கிருந்து உங்களுக்கு உதவிகள் வரும், வழிகள் கிடைக்கும், வாசல்கள் திறக்கும், உங்கள் முகங்கள் பிரகாசம் அடையும். அப்படிப்பட்ட வழிதான் அந்த வழியாக இருக்கும். திருப்பாடல் முப்பத்தி நான்கு ஐந்து இவ்வாறாய் கூறுகின்றது, அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை. ஆம் பிரியமானவர்களே, இதோ இந்த நாளில் நாம் நம்முடைய தலையை உயர்த்தி பரலோகத்தை நோக்கி பார்க்கின்றோம். அவரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒரு நாளும் அவமானத்துக்கு உள்ளாகவில்லை என்று இந்த வார்த்தை கூறுகின்றது.
இந்த நாளில் நாம் யாரிடத்தில் நம்முடைய முகத்தை அன்னார்ந்து பார்க்கின்றோம், நம்முடைய தலையை உயர்த்தி பார்க்கின்றோம்? யாரிடத்தில் நான் இந்த நாளில் தயவுக்காக ஏங்கி நிற்கின்றேன்? அவர் என் முகத்தை ஒரு நாளும் அவமானத்துக்கு உள்ளாக்க மாட்டார். அப்பேற்பட்டவர் யாராக இருப்பார்? அவர் நம்முடைய தேவனாகத்தான் இருப்பார். இதோ சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்று இறைவார்த்தை இரண்டு இவ்வாறாய் கூறுகின்றது, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவி வரும். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு எங்கிருந்து எனக்கு உதவிகள் வரப்போகின்றது? நான் எந்த திசையை நோக்கி என் தலையை உயர்த்தினேனோ விண்ணை நோக்கி உயர்த்தி இருக்கிறேன். இதோ இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரிடமிருந்து எனக்கு உதவிகள் புறப்பட்டு வருகின்றதாம். யோபு அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு இறைவார்த்தை இரண்டில் பார்க்கின்றோம், நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன் அதனை, நீர் நினைத்ததை யாராலும் தடுக்க இயலாது என்று. இந்த வசனத்தை யோபு எந்த சூழ்நிலையில் இருக்கும்போது சொல்லுகிறார் தெரியுமா? இந்த வார்த்தை சொல்லும்போது யோபுவின் நிலை என்ன? இதோ கைவிடப்பட்ட நிலை, தான் நேசித்த மனைவி அவனை கைவிட்ட நிலை, தன்னுடைய பிள்ளைகளை இழந்த நிலை, தன்னுடைய ஆஸ்தி சொத்து அனைத்தையும் இழந்த நிலை, தன்னுடைய நண்பர்கள் ஒரு விதத்தில் அவனை தூஷித்த வண்ணமாய் அவனை நகைத்த வண்ணமாய் இருக்கக்கூடிய ஒரு நிலை, தன்னுடைய உடல் முழுவதும் புண்களோடு இருந்த ஒரு நிலை. இந்த நிலையில்தான் யோபு இந்த வார்த்தையை கூறுகின்றார், நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன் அதனை, நீர் நினைத்தது எதையும் தடுக்க முடியாது என்று. பிரியமானவர்களே, யோபு அனைத்தையும் இழந்த போது அவர் சொன்னது, யோபு அதிகாரம் முப்பது இறைவார்த்தை ஒன்பதில், அவர்களுக்கு நான் வசைப்பாட்டு ஆனேன், அவர்களுக்கு நான் பழமொழி ஆனேன், என்னை வைத்து அவர்கள் வசைமொழி சொல்லுகின்றார்கள். இதோ இருந்தான் யோபு, எப்படியெல்லாம் வாழ்ந்தான், எப்படியெல்லாம் அவன் இருக்கும்போது ஆட்டம் போட்டான், இன்றைக்கு பாருங்களே ஒன்றுமில்லாமல் ஒடுங்கி போய்விட்டான். ஒன்றுமில்லாமல் இன்றைக்கு அவனுடைய உடல் நாற்றமடித்து கொண்டிருக்கின்றது. எல்லாரும் அவனை விட்டு விட்டார்கள், எல்லாம் அவனை விட்டு போனது, எல்லாம் அழிந்து போனது. அவன் நேசித்த மனைவி கூட அவனை விட்டு விட்டாள் என்று எல்லோரும் வசை மொழி சொல்லத்தக்க விதத்தில் அவருடைய நிலை இன்றைக்கு மாறி இருக்கின்றது. அந்த சூழ்நிலையில்தான் யோபு இந்த வார்த்தைகளை கூறுகின்றார். பிரியமானவர்களே, எல்லாம் இழக்கப்பட்ட தருணத்திலும் ஆனாலும் யோபு எவ்வளவு தைரியமாக சொன்னது, நீ செய்ய நினைத்ததை யாராலும் தடை பண்ண முடியாது என்று. திருவெளிப்பாடு அதிகாரம் மூன்று இறைவார்த்தை எட்டில் பார்க்கின்றோம், உன் செய்கைகளை நான் அறிவேன், இதோ எவராலும் பூட்ட முடியாத கதவை நான் உனக்கு முன் திறந்து வைத்திருக்கிறேன். சிறிதளவு வலிமைதான் உன்னிடம் இருக்கின்றது, இருப்பினும் நீ என் வாக்கை கடைபிடித்தாய், என் பெயரை மறுதலிக்கவில்லை. பிரியமானவர்களே, இன்றைக்கு பலதரப்பட்ட கஷ்டங்களோடு, பிரச்சனைகளோடு, வலிமை இழந்த நிலையில் உங்கள் ஆன்மா சோர்ந்த வண்ணமாய் சிறிதளவு வலிமையோடு தான் இருக்கின்றீர்கள். ஆனாலும் ஆண்டவருடைய நாமத்தை நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றீர்களாம். ஆகையால் உங்களுக்குத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், உன் செய்கைகளை நான் அறிவேன், எவராலும் பூட்ட முடியாத கதவை நான் உனக்கு திறந்து வைக்கிறேன் என்று. ஹல்லேலூயா. இந்த நாளில் தேவன் தாமே உங்களுக்கு முன்பதாக எவனாலும் தடை செய்ய முடியாத ஒரு வாசலை, எவராலும் பூட்ட முடியாத ஒரு கதவை தேவன் உங்களுக்கு திறந்து வைத்திருக்கிறார். திறந்த வாசலை உங்களுக்கு வைக்கப் போகிறேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றார். நீ என் வாக்கை கடைபிடித்தாய், என் பெயரை மறுதலிக்கவில்லை என்று. இந்த நாளில் என்ன சூழ்நிலை வந்தாலும், எப்படிப்பட்ட நெருக்கம் இருந்தாலும் நீங்கள் ஆண்டவரை நம்பி இருக்கின்றீர்கள். ஆண்டவரிடத்திலே திரும்ப திரும்ப சென்று செபித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் சூழ்நிலைகளை சொல்லி, உங்கள் பிரச்சனைகளை சொல்லி சிறிது வலிமையோடு ஆண்டவரிடத்தில் செபித்த வண்ணமாய் இருக்கின்ற உங்களுக்குத்தான் தேவன் சொல்லுகிற வார்த்தை, எவராலும் பூட்ட முடியாத கதவை நான் உனக்கு முன் திறந்து வைக்கிறேன் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுக்கு முன்பதாக தேவன் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறார், திறந்த ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். இதோ நஷ்டமடைந்த நிலையில் பிரச்சனைகளோடு, போராட்டத்தோடு, கவலையோடு, துக்கத்தோடு, உடல் வலி வேதனையோடு நீங்கள் இருக்கலாம், கைவிடப்பட்ட நிலையில் இருக்கலாம். இதோ உறவுகள், நான் உன்னோடு கடைசி வரை இருப்பேன், நான் உன்னை உயிராக நேசிக்கிறேன் என்று சொன்னவர்கள் மறுதலித்திருக்கலாம், மறந்து போயிருக்கலாம், கை நெகிழ்ந்திருக்கலாம், நட்டாற்றில் நம்மை விட்டு இருக்கலாம். அந்த சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும், நேற்று வரை உங்கள் வாழ்க்கையில் பல தடைகள் இருந்தாலும், தொழிலில் முன்னேற்றம் இல்லாமல் இருந்தாலும், உன் படிப்பில் ஏதோ ஒரு பாடத்திட்டத்தில் அரியர் இருந்து கொண்டே இருந்தாலும், தொடர்ந்து தோல்வியை நீ சந்தித்து கொண்டு இருந்தாலும், புறப்பட்ட இடத்திலே நீ நின்று கொண்டு இருந்தாலும், ஆனால் இந்த நாளில் தேவன் உனக்கு முன்பதாக திறந்த வாசலை வைத்திருக்கிறாராம். தடைகளை உடைக்கின்றவர் உங்களுக்கு முன்னே போகின்றார். அவர் முன்னே போய் உங்களுக்கு திறந்த வாசலை வைக்கின்றார். உனக்கு முன்பதாக இருக்கக்கூடிய கோணல் மாணல்களை எல்லாம் இறைவன் சரி செய்து திறந்த ஆசிர்வாதத்தை உனக்கு வைத்திருக்கின்றார். நேற்று வரை எதிர்மறையாக இருந்த சூழ்நிலைகள் இன்றிலிருந்து உங்களுக்கு சாதகமாக மாறப்போகின்றது. ஏனென்றால் தடைகளை உடைக்கின்றவர் உங்களுக்கு முன்னே சென்று கொண்டிருக்கின்றார். தடைகளை நீக்கி போடுகின்றவர் உங்களுக்கு முன்பதாக சென்று நிறைவான ஆசிர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்று தேவன் இன்றைக்கு விரும்புகின்றார். இன்றைக்கு உங்கள் நிலை எதுவாக இருந்தாலும், தோல்விகளை சந்தித்த வண்ணமாய், பிரச்சனைகளோடு, கணவன் மனைவி பிரச்சனையோடு, பிள்ளைகள் பிரச்சனையோடு, பெற்றோரோடு ஒரு பிரச்சனை, தகப்பனாரால் ஒரு பிரச்சனை, தாயாரால் ஒரு பிரச்சனை, சுகவீனப்பட்ட பெரியோர்கள், கடன் பிரச்சனைகள், இன்றைக்கு அவமானப்பட்ட நிலையில் நாம் நின்று கொண்டு இருந்தாலும் இவை அனைத்தையும் தேவனால் மாற்ற முடியும். இன்றிலிருந்து, இந்த நொடியிலிருந்து இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் சூழ்நிலைகளை இறைவன் மாற்றப் போகிறார். உங்கள் தரித்திரத்தை இறைவன் மாற்றப் போகிறார். இதோ உங்கள் மனதில் இருக்கக்கூடிய இந்த வேதனையை இறைவன் மாற்றப் போகிறார். என்றைக்கு என் வாழ்க்கையில ஒரு விடிவு கிடைக்கும்? இப்படியே இருந்து விடுமா என்னுடைய வாழ்க்கை? இப்படியே கடந்து விடுவேனா என்னுடைய வாழ்க்கைய? இதோ பாரப்பட்டு இருக்கிற சகோதரிக்கு தேவன் கொடுக்கிற வார்த்தை, இப்படியே உன் காலம் செல்லாது, உன் கண்ணீரை எல்லாம் என்னுடைய தோற்பையில் வைத்திருக்கிறேன். இதோ இன்றிலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்கின்றேன். இன்றிலிருந்து உனக்கு திறந்த வாசலை நான் வைத்திருக்கின்றேன். அதை எவராலும் பூட்ட முடியாது. உனக்கு எதிராக எவராலும் எழும்ப முடியாது என்று இறைவன் கூறுகின்றார். பிரியமானவர்களே, இந்த செய்தியை கேட்கும்போது ஆண்டவருடைய வல்லமை உங்களை ஆட்கொள்வதாக. உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறாத காரியங்கள், குறைவோடு இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் இறைவன் இந்த நேரத்துல இந்த நேரத்துல அந்த தடைகளை எல்லாம் உடைத்து போடுவாராக. அந்த கஷ்டங்களையும் அப்படியாய்ப்பட்ட பெரிய பெரிய பாரங்களையும் இறைவன் இந்த நேரம் மாற்றுவாராக. உங்களை ஆண்டவர் இந்த நேரம் சுகப்படுத்துவாராக. நீங்கள் நஷ்டப்பட்ட ஒவ்வொன்றையும் இந்த நாளில் இறைவன் உங்களுக்கு இரட்டத்தனையாக தேவன் கூட்டி கொடுப்பாராக. உங்கள் தொழில் காரியத்தில் இறைவன் ஒரு ஆசிர்வாதத்தை கொடுக்க போகின்றார். இந்த நேரத்தில் மன அமைதி இழந்து காணப்படுகிற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் இறைவன் இந்த நேரம் மன அமைதியையும் சமாதானத்தையும் அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். நீர் அனைத்தையும் மாற்ற வல்லவர், அறிவேன் அதனை. நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. இந்த நாளில் இறைவன் நம்முடைய வாழ்வில் அனைத்தையும் அவர் செயல்படுத்த போதுமானவராய் இருக்கிறார். சகலத்தையும் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அவர் நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. விசுவசிக்கின்றவர்களுக்கு எல்லாம் கை கொடும். நீங்கள் நம்புங்கள், நிச்சயம் தேவன் மாற்றுவார். சூழ்நிலைகளை மாற்றுவார், நஷ்டங்களை மாற்றுவார், பிரச்சனைகளை மாற்றுவார். எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்கு சாதகமாக திருப்பி தருவார். இதோ இந்த நாளில் இந்த வார்த்தையை நம்பி விசுவசிக்கின்றவர்களுக்கு நிச்சயம் அற்புதம் நடக்கும். ஆமேன். கண்களை மூடி செபிப்போமா? அன்பே உருவான இறைவா, அருமையான வார்த்தையை கொடுத்ததற்காக நன்றி. எங்கள் வாழ்க்கையில அப்பா திறந்த வாசலை நீர் வைப்பதற்காக நன்றி. நீர் நினைத்ததை எவராலும் தடுக்க இயலாது என்பதை நாங்கள் நம்புகிறோம் ஐயா. இந்த நாளிலிருந்து எங்களுடைய தரித்திரங்கள் மாறட்டும், தடைகள் நீங்கட்டும், எங்களுடைய ஒவ்வொரு குறைவுகள் எல்லாம் இந்த நாளில் ஆசீர்வாதமாய் மாறட்டும்.
பரத்திலிருந்து விண்ணிலிருந்து எங்களுக்கு உதவிகள் புறப்பட்டு வரட்டும். அப்படியே நீ செய்ய போகின்ற கிருபைக்காக நன்றி. அப்படியே நீ தாங்க போகின்ற உதவிகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலிருந்து எங்கள் வாழ்வில பரிபூரண மாற்றத்தை இறைவன் கொடுப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். மன அமைதி சமாதானத்தை கொடுப்பதற்காக நன்றி. பொருளாதார ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக நன்றி. எங்கள் அவமானத்தின் நிலையை இறைவன் மாற்றுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த ஜெபங்கள் அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவின் மேலான நாமத்தில் நான் ஏறெடுக்கிறேன். ஆமேன், ஆமேன். உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா. உம்மைத்தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி யாரும் இல்லையப்பா.
அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா.